அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சிக்கன் பண்ணலாம் வாங்க. அதுக்கு தக்காளி நிறைய எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ தக்காளி, அரை கிலோ கோழிக்கு அரை கிலோ தக்காளி, இஞ்சி, பூண்டு, லவங்கம், பட்டை, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, மிளகு, சீரகம் இதையும் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி கழுவி வச்சுருக்கேன். அதோட நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர், உப்பு சேர்த்து நல்லா பெசரி வச்சுக்கிட்டேன். அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து ஒரு சுவையான ரெசிபி பண்ண போகிறோம். அது கூட ஒரு சின்ன கதை. ஒரு பாரசீக நாட்டு மன்னர் வந்து அரசருக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்குறாரு. அது என்னன்னா, அவரோட ஒய்ஃப்க்கு ஒரு வைர மாலை, ஒரு அடுக்கடுக்கான ஒரு வைர மாலை, ரொம்ப அழகான ஒரு விலை உயர்ந்த மாலையை கொடுக்குறாரு. அதை கொண்டு வந்து அவர் வந்து ராணிக்கிட்ட கொடுக்குறாரு. இந்தா ராணி, இந்தா வச்சுக்கோ, உன்னோட பிறந்தநாள் பரிசா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ராணிக்கு ரொம்ப சந்தோஷமாகி போகுது. நல்லா இருக்குது, இது எப்படி கிடச்சிச்சின்னு வாங்கினீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை பாரசீக மன்னர் கொடுத்தாரு, நீ பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறார். அந்த அம்மா ஆசைப்பட்டு அன்றைக்கி எல்லாம் போட்டுக்கிட்டு ராத்திரி தூங்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதை கழட்டி இந்த பெட்டிக்குள்ளே வச்சுட்டு அவங்க படுத்து தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்து அவங்க குளித்து முடிச்சுட்டு அப்புறமா அந்தந்த நகையை போட்டுக்க பார்க்கும்போது அந்த நகையை காணோம். என்னப்பா இந்த நகையை காணாம போச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, இன்னும் அரசருக்கு தெரியல, அதுக்குள்ளே இவங்க எங்கேயாவது நம்ம மறந்து வச்சுட்டோமா அப்படின்னு பார்த்து எல்லா இடத்துலையும் பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் அந்த வேலைக்கார பொம்பளைங்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோடய நகை காணோம், ரொம்ப விலை உயர்ந்த நகை, அரசர் எனக்கு பரிசாக ஆசையாக கொடுத்தாரு, அதை நான் இப்போ தொலைச்சிட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த வேலைக்கார பொண்ணுங்கெல்லாம் நாங்கள் தேடித்தரோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடுறாங்க. அரண்மனை ஃபுல்லாக தேடுறாங்க, அது எங்கேயுமே கிடைக்கல. அந்த ராணி அம்மா அழுதுட்டு உட்காந்துக்கிறாங்க. உட்காந்தோடனே அரசர் வந்து கேட்குறாரு, என்ன ஆச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த இந்த மாலை எங்கேயோ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி காணாமல் போகும்? நம்ம அரண்மனையிலேருந்து யார் வழியார் வரா, இங்கே இருக்கிறவங்க தானே இருக்காங்க, எப்படி காணாமல் போயிடும்னு அவர் சொல்கிறார். தெரியல, நான் இங்கே தான் ராத்திரி தூங்கும்போது இதில் தான் கழட்டி வச்சேன், காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரின்னு போன வீரர்களெல்லாம் கூப்பிட்டு எங்கே காணாமல் போச்சு தேடுங்கன்னு சொல்கிறாரு. அவங்களும் எல்லாம் சல்லடை போட்டு தேடுறாங்க, அது எங்கேயுமே கிடைக்கல. கிடைக்கலன்னா அப்புறம் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, நம்ம அரண்மனையை விட்டு வெளில எங்கேயோ போயிருக்காது, வெளியில் யாருமே இங்கே வரதில்லை, நம்ம இதுக்குள்ளே தான் யாராவது அது திருடி இருப்பாங்க, எங்கேயாவது மறந்து வச்சுருந்தாலும் கிடச்சிருக்கும், திருடி வச்சுருப்பாங்க, அதனால தான் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர் வந்து சொல்கிறாரு.
திருடி வச்சுட்டாங்களா, திருடங்க கூட நம்ம அரண்மனையில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது நம்மளால் முடியாது, நீங்கள் பீர்பாலை கூப்பிடுங்க, அவர் தான் சரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பீர்பாலை கூப்பிடுறாங்க. பீர்பால் வராரு. வந்து என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி மாலை காணாமல் போயிடுச்சு, வெளியாள் யாரும் இங்கே வரதில்லை, நம்ம இருக்கிற வேலைக்காரவங்க அமைச்சர் மந்திரிங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு, சரி நான் கண்டுபிடிக்கலாம், என்கிட்ட என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரை கூப்பிட்டு வரேன், அவர் வந்து சரியாக சொல்லிவிடுவார் யார் யார் திருடுனா யார் எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரி போய் கூப்பிட்டு வாங்க உங்கள் ஃப்ரெண்டை. அப்புறம் பீர்பால் வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர்றார். அந்த ஃப்ரெண்டு யாருன்னா ஒரு கழுதை. அந்த கழுதையை கூப்பிட்டு வர்றார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இந்த கழுதைக்கு ஒன்றுமே தெரியாது, அதை தான் அது கழுதைன்றான், அதை கொண்டு வந்தார் திருடனை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசர் என்னவோ நம்பினார், சரி பீர்பால் பண்ணால் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் அதில், சரி இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம அந்த கழுதை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரூமில் விட்டுறாங்க. ரூமில் விட்டோடனே பீர்பால் சொல்கிறாரு, இங்கே இருக்கிற எல்லா வேலைக்காரங்களும் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் அரசர்லேருந்து அமைச்சர் வரைக்கும், அரசர் இல்லை அமைச்சர்லேருந்து மந்திரிங்க வரைக்கும் எல்லாருமே போயிட்டு என் நண்பன் உள்ளே இருக்கிறான், அவனோட வாலை பிடிச்சி நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க, சொல்லிட்டிங்கன்னா சரியாயிடும், தெரியும் யார் திருடினாங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு எல்லாரும் போயிட்டு, ஆனால் ஒரு ஒரு ஆள் ஒரு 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 ஆளாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு ஒரு ஆளாக போயிட்டு எல்லாத்தையும் அந்த வாலை பிடிச்சிட்டு நான் திருடலை, நான் திருடலை, நான் திருடலைன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அப்புறம் அரசர் சொல்கிறார், என்னப்பா எல்லோரும் போயிட்டு வந்துட்டாங்களப்பா என்னப்பான்னு சொல்கிறார். சரி இதுக்கு தான் கண்டுபிடிக்கிறேன் இப்பயே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அரசர், என்ன பண்ணுறார், எல்லார் கையிலையும் பார்க்குறாரு. பார்க்கும்போது அப்புறம் ஒரு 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 ஆள் ஒரு சிப்பாயோட கையை பிடிச்சிட்டு இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அக்பர் சொல்கிறாரு, எப்படி இவனை திருடன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இவங்க கையில் பாருங்கள் எதுவுமே இல்லை, நல்லா சுத்தமாக இருக்குது, ஆனாலும் இவன் தான் திருடன். அப்போ அடுத்தவங்க கையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது, அதாவது மோந்து பார்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்குது கை. ஆனால் இந்த சிப்பாயோட கை மட்டும் பிசு பிசுப்பாகவும் இல்லை, மோந்து பார்த்தா எந்த வாசனையும் இல்லை. அப்போ அக்பர் கேட்குறாரு, எப்படி தான்ப்பா இது கண்டுபிடிச்ச சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் பீர்பால் சொல்கிறாரு, நான் வந்து கழுதையோட வாலில்.